ஓசூரில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராம் நகர் அண்ணா சிலை முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் எம்எல்ஏவும் ஆன y prakash தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் மாநகர செயலாளர் மாநகராட்சி மேயருமான எஸ் ஏ சத்யா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஏராளமான திமுக தொண்டர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்த பிஜேபி அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உதயநிதி வாழ்கவே, திமுக வாழ்கவே, திமுக வாழ்கவே. ஆர்ப்பாட்டம், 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 திமுகவின் ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. எங்கே நிதி? எங்கே நிதி? எங்கே? எங்களுக்கான நிதி எங்கே? எங்களுக்கான நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நிதி, தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும். தடுக்காதே, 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 வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை,
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை, எங்க போச்சு?
இன்னும் காணவில்லை.
எங்க வருமானம் எல்லாம் எங்க போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அரசு, பிஜேபி அரசு,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக மக்கள் என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குதா,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் தமிழகத்தின் வரி என்றால்
தமிழகத்தின் வரி என்றால்
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
நிதி என்றால் கசக்குதா, கேடு இது,
நிதி என்றால் கசக்கு.
தெரியுமே கேடு.
பாஜக நாட்டை வாங்காதே, பழி வாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
தமிழகத்தை பழி வாங்காதே,
தமிழகத்தை பழிவாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே,
தமிழக நிதி ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கீடு.
தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கீடு.
தெரியுதா தெரியுதா?
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.